Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து ப்ளவுஸ் ஒன்று நம்ம புடவையில் வெட்டி லைனிங் ப்ளவுஸ் லைனிங் எப்படி கட் பண்ணுறதுங்கிறத நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து கிராஸ் கட்டிங் எப்படி கட் பண்ணணுன்னு நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸாக நம்ம எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புடவை வந்து இந்த பொ இதை வந்து எப்படி நம்ம ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து லைனிங் ஒட்டும்னா நம்ம வந்து எப்படி புடவைய வந்து உள்ள நல்ல பக்கம் எது கெட்ட பக்கம் எதுன்னு பார்த்து நம்ம ஓரம் அடிக்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ நல்ல பக்கத்தை கீழே போட்டு பிசுறு உள்ள பக்கம், அதாவது உள் பக்கத்தை வந்து நம்மளுக்கு நேராக போட்டு பாருங்கள், நம்மளை பார்த்து இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் தான் இதில் வேலை. ஏன்னா நம்ம அதில் அப்படி தான் நம்ம கையில் தட்டி தட்டி தான் நம்ம ஓரம் அடிப்போம். இப்போ வந்து புடவை வந்து இது ரெண்டு பக்கமும் நம்ம ஓரம் அடிச்சாகணும். இப்போ இது மாதிரி நம்ம தச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து தையல் நல்லா விழுகுதா அப்படின்னு நம்ம பெரட்டி பார்த்துக்கிறணும். இப்போ இன்னொரு பக்கத்தையும் நம்ம வந்து எடுத்து ஓரம் அடிக்க போகிறோம். புடவை வந்து நல்லா பெருசு. இது வந்து அம்மா வந்து எனக்கு தீபாவளிக்காக வாங்கி கொடுத்தது. அதனால் நானே வெட்டி இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ இன்னொரு பக்கத்துக்கும் நம்ம வந்து ஓரம் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது மாதிரி ஓரம் அடிச்சுட்டு நம்ம ப்ளவுஸை வந்து தைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம தச்சு பழகிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து எல் எந்த ஒரு வேலையுமே ஈஸியாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு கற்றுக்கிற போது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு மாதிரி தெரியும். அப்புறம் நம்ம கற்றுக்கிட்டோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம புடவைய ஓரம் அடிச்சிட்டோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து இந்த கத்திரிப்பூ கலருக்கு அதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ புடவைய ஓரம் அடித்தாச்சு. அடுத்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து லைனிங் எப்படி ஒட்டுறதுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லைனிங் வந்து நம்ம பின்பக்கம் எப்படி ஒட்டுறது, முன்பக்கம் எப்படி ஒட்டுறதுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம லைனிங் ப்ளவுஸ் ஒட்டுறதே வந்து பிசுறு தெரியாமல் நம்ம ஒட்டிக்கிடலாம். பிசுறு தெரியாமல் ஒட்டி நம்ம தைக்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ப்ளவுஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து கிராஸ் கட்டிங் தான் நம்ம பிசுறு தெரியாமல் ஒட்டுறோம் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நான் ஒட்ட போகிறேன் பாருங்கள். ரவுண்டு நெக்கு தான். பின்பக்கத்தை ஃபஸ்ட்டு நம்ம ஒட்டிக்கிடுவோம். இது மாதிரி ஒட்டும்போது நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். ரவுண்டு நெக் வந்து ரொம்ப அழகாக நம்ம எப்படி பிசுறு தெரியாமல் ஒட்டுறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம தைக்க போகிறோம் பாருங்கள். நான் வந்து மெயின் கிளாத்தை கீழே போட்டு லைனிங் கிளாத்தை எடுத்து மேலே போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம தச்சுக்கிற வேண்டியதுதான். இது மாதிரி நம்ம தைக்கும்போது ரொம்பவே நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
பா பாருங்கள், நான் தைக்கும்போது உடனே எங்கள் வீட்டுக்காரவங்க வந்துட்டாங்க. சரி நீங்கள் தைங்க, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு நான் ஸ்டாண்டில் வச்சுருந்தேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க ரவுண்டு நெக் தைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. தையலும் பாருங்கள் எவ்வளோ அழகாக போடுறாங்கன்ட்டு. இது மாதிரி நம்ம தைச்சி பெரட்டும் போது கிளா ப்ளவுஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிசுரெல்லாம் கொஞ்சம் கூட வெளியே தெரியாது. ஷோல்டர் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். பார்த்துக்கிட்டு நம்ம மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் கூட இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது நம்ம தச்சு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மீத துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெட்டி விட்டுக்கிறலாம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே வெட்டக்கூடாது, ஏன்னா முன்ன முன்னே இழுக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம வெட்டக்கூடாது. இப்போ ஒரு தையல் நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்கள். கட் பண்ணி ரவுண்டு நெக்குங்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே கட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு அர்க்காத்து அந்த ரவுண்டு வர்ற இடத்துலலாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அர்க்காத் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஜாக்கெட் வந்து தையல் போடும்போது படிமானமாக இருக்கும். பாருங்கள், எது எப்படி படிமான தையல் மாதிரி போடுறாங்க பாருங்கள். இப்படி தைச்சிட்டு ஷோல்டர்லேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். அப்படியே தைச்சிக்கிட்டே வந்து அந்த வளைவு நம்ம அந்த பிசுறுலாம் வந்து அர்க்காத் பண்ணி விட்ருக்கோம் இல்லையா, எல்லாத்தையும் நம்ம க நல்லா ஒழுங்காக கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே தைச்சிக்கிற வேண்டியதுதான். இப்போ நம்ம தைச்சாச்சு. இன்னொரு தையல் ஒன்று அழகுக்காக ஃபஸ்ட்டு போடுறது வந்து ஒரு ஊசியடை தையல் மாதிரி போடுவோம். ரெண்டாவது படிமான தையல் மாதிரி மிதியடை தையல் போடணும். இப்போ ஷோல்டரில் தைச்சிக்கிட்டு ஷோல்டர்லேருந்து கைப்பக்கம் தைச்சிக்கிட்டு வர்றாங்க பாருங்க. ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும் இது மாதிரி தைச்சி நம்ம ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா. இப்போ நான் இடுப்பு பக்கமும் தைக்கிறாங்க பாருங்கள். அந்த பார்டருக்கு கொஞ்சோண்டு விட்டு அப்போ தான் பட்டி மடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதுக்காக இப்போ தைச்சிட்டாங்க. கை பக்கமும் தைக்கிறாங்க பாருங்கள். இந்த கை பக்கமும் தைச்சாச்சு, ஷோல்டரும் தைச்சாச்சு. மீதம் இருக்க துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்மளுக்கு தைக்க முடியாது. அதனால எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அது மாதிரி தான் எங்கள் வீட்டுக்காரவங்க கட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் கழுத்துக்கு வந்து இன்னொரு தையல் நல்லா அழகாக அந்த ரவுண்டுக்காக இன்னொரு தையலும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், பின்பக்க அளவு வந்து எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு தைச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது வந்து சரி நம்ம சும்மா உட்காருவோம் அப்படின்ட்டு நான் சும்மா உட்கார போனேன். உடனே வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க வேணால் கையில் எடுத்து வச்சுக்கோனாங்க. இப்போ பின்பக்கத்தை தைச்சிட்டு முன்பக்கம் கிராஸ் வந்து எப்படி தைக்கிறோம் பாருங்கள். நல்ல பக்கத்தை கீழே போட்டு நம்மளுக்கு லைனிங்கை வந்து மேலே போட்டு தைச்சிருக்கோம். இது எதுக்காகனா கழுத்து பக்கம் பிசுறு, முன் கழுத்து ஃப்ரண்ட் கழுத்து வந்து பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக அப்படி நம்ம தைச்சிக்கிறோம். இப்போ அது மாதிரி தைச்சாச்சு. தச்சு பெரட்டி பிசுறு தெரியாமையே அமுக்கு தையலும் மிதியடை தையலும் போட்டாச்சு.
இப்போ வந்து நம்ம ரவுண்டு நெக் வச்சு இப்போ மிஷின்லேயே கொடுத்து லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டிக்கிட்டோம்.
இப்போ ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது மாதிரி ரவுண்டு நெக் வச்சு ப்ளவுஸில் தச்சு போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி கைக்கு வந்து பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சோண்டு சுருக்கம் வச்சுருக்கோம்.
கையில் வந்து கொஞ்சோண்டு ஃப்ளீட் வச்சுருக்கோம் பாருங்கள்.
இந்த ஷோல்டர் கிட்ட வந்து கொஞ்சம் சுருக்கம் வச்சுருக்கோம்.
ஃப்ளீட் வச்சு தைச்சாச்சு. இப்போ இந்த புடவையும் இந்த ஜாக்கெட்டும் தைச்சாச்சு.
பஃப் மாதிரியும் இல்லாமல் ஃப்ளீட் வச்சு தைச்சிருக்கோம். அதே மாதிரி இந்த கையிலையும் வச்சு தச்சிருக்கோம் பாருங்க.
நம்ம வந்து இந்த புடவையை கட்டி உங்களுக்கு கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோவில் இந்த புடவையை கட்டி இந்த ப்ளவுஸை போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
அப்புறம் இடுப்புக்கு வந்து இந்த முன் இந்த புடவையில் இருக்கிற பார்டரே வந்து இடுப்புக்கு வந்து வச்சுருக்கோம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு புடவையில் வந்து ப்ளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்து தைச்சாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இப்போ இந்த புடவை வந்து எங்கள் அம்மா எனக்கு தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நான் சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ப்ளவுஸ் வெட்டி லைனிங் கொடுத்து தைச்சிக்கிட்டேன்.
பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள்.
இதை கட்டும்போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். Okay, thank you.